அந்த குழந்தைங்க என்னை பார்த்தா சாய் அங்கிள் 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 கூப்பிடுவாங்க, மாமா மாமான்னுவாங்க. சில குழந்தைங்க தாத்தான்னுவாங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அந்த குழந்தைங்க நம்ம கூடும்போது. என்ன என் குழந்தை பெற்றாலும் நம்மளை மறக்காம தொடர்புல பேசினே இருப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, எனக்கு நீங்க ஒரு சகோதரன் மாதிரி சாயண்ணா, எங்க வீட்டுல எந்த விசேஷம் இருந்தாலும் நீங்க வரணும்னு சொல்லி அவ்வளோ அன்பா கூப்பிடுற அளவுக்கு எல்லாருமே அவ்வளோ ஆனந்தமா கூப்பிடுறாங்க. இப்பயும் அப்ப ஏதாவது ஒரு விசேஷம்னா என்கிட்ட சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்பா அவ்வளோ பெரிய நல்ல உறவுகளை நம்ம சேர்த்து வச்சிருக்காரு. நீங்களும் சீக்கிரமா அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்தை உங்க மகள்களுக்கு கொடுப்பார் சாய்ராம். கண்டிப்பா baba உங்க கூட வருவார் சாய்ராம். baba நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவே தருவாரு. உங்க அம்மாவுடைய சுகர் நார்மல் ஆகணும். முதல்ல அவங்கள சந்தோஷமா இருக்க சொல்லுங்களேன். எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம கவலைகள் தான் நோய்க்கே காரணம். அம்மா ஏகப்பட்ட கவலையை சுமக்க வேணாம்னு சொல்லுங்க. அப்பா பாதத்துல இறக்கி வச்சிட சொல்லுங்க. தன்னாலே உங்களுடைய அவங்க அம்மாவோட சுகர் குறைஞ்சிடும். கவலைப்பட வேண்டாம். வினிதா, என் மகள் வினிதா தலை, உங்க மகள் வினிதா தலையில இருக்கிற பிரச்சனை நிரந்தரமா தீரணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஏன்னா அது அப்பா நோய்களை தீர்க்கக்கூடிய பெரிய மருத்துவர், எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையை சாதாரணமா தள்ளி விட்டுருவாரு, அப்பேற்பட்டவர். எனவே அப்பா உங்களுடைய மகளோட வினிதா தலையில இருக்கிற பிரச்சனையை நிரந்தரமா தீர்க்கி ஆரோக்கியத்தை கொடுப்பார். அக்ஷயா அக்ஷயா அவங்களுக்கு திருமணம் நடக்கணும். அப்பா கிட்ட நான் கண்டிப்பா வேண்டிட்டு வரேன் சாய்ராம். அப்பா சீக்கிரமா ஒரு நல்ல விஷயத்தை காட்டுவார். உங்க வீட்டுல நல்ல விஷயம் நடக்கும். ஒரு சந்தோஷமான செய்தியும் வரும் உங்களுக்கு. இந்த திருமணத்தை பத்தி நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். பயப்பட வேண்டாம். ஆஹ் ஷிரடியில கண்டிப்பா இதுக்காக வேண்டிட்டு வரேன் சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள் நம்ம சொல்லிக்கினே இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பா தான் நமக்கு செய்யறார், வேற யாரும் செய்யல. அப்பா தான் நமக்கு செய்யறார், அப்பா மட்டும்தான் செய்யறார். அந்த நம்பிக்கையோட என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்பா பாதத்தை மட்டும்தான் பிடிச்சேன். கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் என்னை கடந்து செல்லும். ஆஹ் அவ்வளவுதான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறது. தூ